அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Cherina's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Advance happy new year. வரப்போகிற வருஷம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்ல வருஷமாக அமையணும்னு கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது pachaipairu dosai. இந்த pachaipairu dosai செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சைப்பயிர், அதில் அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, பச்சரிசி இல்லை புழுங்கலரிசி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறின பச்சை பயிரை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்து நல்லா கரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு தோசை தவா நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை பயிர் மாவை சேர்த்து தோசையை ரெடி பண்ணிக்கலாம். இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வெந்ததும், இது ஒரு பக்கம் வெந்தாலே போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப சூப்பரான, ரொம்ப ரொம்ப டேஸ்டான பச்சை பயிரில் செஞ்ச தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.